0 to 3 மந்த்ஸ்ல ஸ்பீச் டெவலப்மெண்ட்ல முக்கியமா என்ன கவனிக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் குழந்தைக்கு ஹியரிங் நல்லா இருக்கா, லிசன் பண்றாங்களா அப்படிங்கறத. ஸோ சத்தம் கேட்டுச்சுன்னா குழந்தை அழுதுட்டு இருக்கிற குழந்தை அமைதியாகிறது, ஒரு பாஸ் பண்றது, சத்தம் வந்த திசையை நோக்கி தலையை திருப்ப ட்ரை பண்றது, தன்னுடைய கண் பார்வை ஐ கேஸ் அதை சத்தம் வந்த டைரக்ஷன்ல மாத்துறது, லவுடா சவுண்ட் கேட்டா அதிர்ற மாதிரி கை கால் அப்படியே ஸ்டிஃபாவோ இல்ல உழுக்கிற மாதிரியோ பண்றது. 3 மந்த்ஸ்க்கு உள்ளார அப்பா அம்மாவுடைய வாய்ஸை குழந்தை ரெக்கக்னைஸ் பண்ணும். முக்கியமா அம்மாவுடைய வாய்ஸை கேட்டா கம்ஃபர்டபுள் ஆகணும். அழுதுகிட்டு இருக்க குழந்தை அம்மா தூரமா இருந்து கூட ஒரு குரல் கொடுத்தாலோ பேரை சொல்லி கூப்பிட்டாலோ அமைதியாகணும். இது receptive language, understanding language. Cooing sounds, ஊ ஆ ஆ அந்த மாதிரி சவுண்டை எழுப்புறது, தனக்கு கம்ஃபர்டபுள் இல்லாத சுச்சுவேஷன்ஸ்ல அழுக ஆரம்பிக்கிறது, இதெல்லாம் எக்ஸ்பிரசிவ் லாங்குவேஜ். அம்மா கிட்ட ஐ கான்டாக்ட் 15 செகண்டுக்காவது மினிமம் எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கணும். அம்மா ஏதாவது சவுண்டை எழுப்புனாங்கன்னா பதிலுக்கு குழந்தையும் சவுண்டை எழுப்பணும். அம்மாவுடைய ஃபேஸையே உத்து கவனிக்கணும். அம்மா பண்ற ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன் மாதிரி அதை இமிட்டேட் பண்றதுக்கு குழந்தை ட்ரை பண்ணணும். இது சோஷியல் கம்யூனிகேஷன். எந்தெந்த ஏஜ்ல எந்த ஃபார்ம் ஆஃப் ஸ்பீச் டெவலப் ஆயிருக்கணும், எதை நம்ம மிஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோல போட்டிருக்கேன், தவறாம பாருங்க.